இந்த சரவெடியை Drawing பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாங்க ட்ரை பண்ணி பார்ப்போம். ஹெச்பி பென்சில் எடுத்து டூ அப்படின்னு இந்த மாதிரி போட்டுக்கணும். நோ நோ இது தப்பாக போட்டேன், இதை அழிச்சிட்டு புதுசாக வரைவோம். திரும்பவும் அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு அவுட்லைன் போட்டுக்கோங்க ஃப்ரீ ஹேண்டில். இது என்ன கான்செப்ட்னா, இந்த மாதிரி ஒரு சரவெடி வந்து சுருண்டு நம்ம நோட்டில் இருக்கிற மாதிரி ஒரு த்ரீ டி Drawing பண்ணிகிட்ருக்கேன். ஓகேங்களா? இதுதான் கான்செப்ட்டு. இதுக்கான அவுட்லைனை நம்ம இப்படி தான் போடணும். இப்போ பார்த்தீங்களா எப்படி அந்த அவுட்லைன் வந்திருக்குன்னு சொல்லிட்டு சரவெடி வந்து அந்த நோட்டில் அப்படி சுருண்டு இருக்கிற மாதிரி இருக்குல்ல. ஸோ இதுக்கப்புறமா நம்ம இந்த சரவெடிக்கு கலரிங் பண்ணிக்கணும். கலரிங்க்கு நான் சூஸ் பண்ண பென்சில் என்னென்னா ஃபேபர் காஸ்டல் பென்சில். என்னோடய ஃபாலோவர்ஸ் எல்லாருக்குமே நான் என்ன யூஸ் பண்ணுறேன்னு உங்களுக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நான் இதே மாதிரி நிறைய அப்டேட் கொடுக்குறேன். ஐ மீன் என்னென்ன பென்சில்லாம் யூஸ் பண்ணுறேன், என்னென்ன மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றத நான் சொல்லி சொல்லித்தரேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எல்லோ கலர் ஃபேபர் காஸ்டல் பென்சிலை எடுத்து நம்ம அந்த அவுட்லைன் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறமா red colour pencil Faber Castell பென்சிலை வச்சு நான் அந்த சரவெடிக்கு வந்து ஷேடிங் கலரிங் பண்ணுறேன். சும்மா இருந்தால் நல்லா இருக்காதுல்ல, அதனால தான் இந்த லைட் எஃபெக்டை ஆட் பண்ணுறேன். லைட் எஃபெக்ட்டுக்கு வந்து white colour Apsara pencil use பண்ணுறேன். த்ரீ டி ட்ராயிங்னாவே ஷேடோ இருக்கணும்ல, அதனால தான் இந்த பிளாக் கலர் அப்சரா பென்சிலை வச்சு நான் வந்து ஷே ஷேடிங் பண்ணுறேன். ஸோ ஃபைனலாக வந்து நம்ம என்ன பண்ணணும்னா இந்த பிளாக் கலர் பென்சிலை வச்சு நம்ம ஷேடோ எஃபெக்ட் கொடுக்கணும். அந்த ஷேடோ எஃபெக்ட் கொடுக்கறதுக்கு நீங்கள் இந்த அப்சரா பென்சில் தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நார்மல் ஃபேபர் காஸ்டல் பென்சிலை யூஸ் பண்ணி பிளாக் கலர் பென்சிலை யூஸ் பண்ணி கூட நீங்கள் ஷேடிங் பண்ணிக்கலாம். ஸோ ஃபைனலி சரவெடி ரெடி ஆயிடுச்சு. வாங்க கொளுத்தி வச்சுட்டு தீபாவளி சீசன் ஆரம்பிப்போமா? இந்த Drawing உங்க யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க மட்டும் இந்த டிராயிங்க்கு லைக் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க.